To Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது திண்டுக்கல் சிக்கன். அதுக்கு தேவையான பொருட்கள்: சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு முந்நூறு கிராம் இருக்குது. அதுக்கு வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பரட்டி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் சோம்பு, சின்ன வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் சிக்கன் மசாலா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்பு. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இந்த மல்லியை போட்டு கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்குங்க.
திருப்பி சொல்லுங்க.
ம் லைட்டாக வறுத்தாச்சு. இதை வந்து மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு அதே மாதிரி லைட்டாக வறுத்துக்குங்க. இந்த சூடே போதும், சிம்மில் வச்சுட்டு வறுத்துக்குங்க. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போது இது ஆறுனதும் வந்து கொஞ்சம் நுணுக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் தரு தருன்னு இந்த சோம்பும் இந்த மல்லியும் கொஞ்சம் நுணுக்கி வச்சுக்கோங்க.
அம்மா அப்படியே இப்படி எப்படி மாற்றினா நான் சும்மா சும்மா நான் எடுக்க முடியாது. ஒரு ஒரு ரெண்டு சொல்றீங்கன்னா அது ரெண்டு ஒரு இடத்துல எடுத்து வச்சுட்டு சொல்லணும்.
சரி சரி ஓகே.
எங்க எங்க நான் போறது?
ம்
சொல்லுங்க திருப்பி.
அது ஆறட்டும் கொஞ்சம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. நான் ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றிக்கிறேன். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை போட்டுக்கோங்க. நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். ம் இது வதங்கட்டும். அதுக்குள்ளே இந்த வறுத்து வச்சதை நம்ம நுணுக்கி வச்சுக்கலாம். இந்த வறுத்தது வந்து கல்லில் நுணுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் தரு தருன்னு நுணுக்கி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் சிக்கன் மசாலா போட்டுக்கோங்க.
இதையும் கொஞ்சம் நல்லா வதக்குங்க. இப்போ நம்ம பரட்டி வச்ச சிக்கனை போடலாம். நல்லா போட்டு இந்த மசாலாவில் பரட்டி விடுங்க.
ம்.
இப்போ நல்லா மசாலாவில் வதக்கி விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக விடுங்க. இது வேகட்டும், வெயிட் பண்ணுங்க. போகலான் இருந்தேன். பாருங்கள், சிக்கன் வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் பொடிச்சு வச்சிங்க இல்லையா, இந்த சோம்பு, மல்லி இதை போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சம் லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன், லெமன் ஜூஸ் ஊற்றிடுங்க. இது கொஞ்சம் சுண்டி வரட்டும். திண்டுக்கல் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.